oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. அரக்கோணம் மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலம் நகரிக்குப்பம் கிராமத்தில் 110 ஏக்கர் பரப்பளவில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மையம் 1988ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இது 6வது ரிசர்வ் பட்டாலியன் ஆகும். இந்த மையத்தில் பல்வேறு மாநிலங்களிலுமிருந்து தேர்வு செய்யப்பட்டு வரும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் பெண் வீரர்களுக்கும் இங்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி நிறைவு செய்யும் வீரர்கள் விமான நிலையங்கள், புராதன சின்னங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு பணியமர்த்தப்படுகின்றனர். அரக்கோணம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மையத்தின் சிஐஎஸ்எஃப் தின விழா மார்ச் 7ஆம் தேதி ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பை திறந்தவெளி வாகனத்தில் சென்று பார்வையிட்டு வீரர்களின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வருகின்ற 2027 ஆண்டுக்குள் உலக அளவில் இந்தியாவின் பாதுகாப்பு 3வது இடத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிஐஎஸ்எஃப் உள்ளிட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபட 1 லட்சம் பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மத்திய தொழில் பாதுகாப்பு படை பிரிவில் தேர்வுக்கு இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் தேர்வு எழுதி வந்த நிலையில் தற்பொழுது தமிழ், பெங்கால் ஆகிய மொழிகளில் தேர்வு எழுத நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் மருத்துவம் மற்றும் பொறியியல் ஆகியவை தமிழில் படிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். அதைத் தொடர்ந்து வீரர்களின் சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.